சிவப்பு விளக்கு தெருக்களை பற்றி யாருக்குமே தெரியாத பத்து உண்மைகளை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோவை ஆரம்பிப்பதற்கு முன்பாக அந்த தெருக்களில் அந்த மாதிரியான தொழில்களை செய்பவர்களுக்கென்று ஒரு பெயர் உள்ளது. அந்த பெயரை சொன்னால் ஃபேஸ்புக்கின் முதலாளியான மார்க் சுக்கர்பர்க் அண்ணாச்சி இந்த வீடியோவை நீக்கம் செய்வதற்கு வாய்ப்புள்ளதால் பாலிமர் தொழில் செய்பவர்கள் என்று சொல்கிறேன். அதனால் வீடியோவை தொடர்ந்து பார்க்கும்போது நான் பாலிமர் தொழில் என்று சொல்லுமிடங்களில் நான் அந்த தொழில்களை செய்பவர்களைத்தான் குறிப்பிடுகிறேன் என்று தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நான் சொன்னதை புரிந்து கொண்டவர்கள் புரியாதவர்களுக்காக தயவு செய்து புரியும்படியாக கமெண்டில் பதிவிடவும். முதலாவதாக, பாலிமர் தொழில்களை செய்யும் பெரும்பான்மையான பெண்களும் தங்களின் குடும்ப வறுமையின் காரணமாகத்தான் இந்த தொழிலை செய்கிறார்கள். தங்களின் கணவர்கள் நோய்வாய்ப்பட்டு அல்லது ஏதாவது விபத்துகளில் இறப்பதால் குடும்பத்தை காப்பாற்ற இந்த தொழிலை செய்வது, பல்வேறு காரணங்களால் குடும்பத்தாரால் ஓரங்கட்டப்பட்டவர்கள் கல்லூரி மேற்படிப்பின் பண தேவைகளுக்காகவும் தங்களின் சொந்த இஷ்டப்படியும் வருகிறார்கள். இதுபோக இந்த தொழில்களில் சேர்த்துவிட்டால் நிறைய பணத்தை சம்பாதிக்கலாம் என்று நினைத்து பல ஆண்கள் கிராமங்களில் வசிக்கும் அழகான பெண்களை குறிவைத்து காதலிப்பது போல் நடித்து இந்த தொழிலில் தள்ளிவிடுகிறார்கள். அதேபோல் வங்காள தேசம் மற்றும் நேபாள் போன்ற நாடுகளிலிருந்து கடத்தி வந்து இந்த பாலிமர் தொழில்களை செய்ய வைக்கிறார்கள். இன்னும் சிலர் கணவர்களின் துணையுடன் பணம் சம்பாதிப்பதற்காகவும் செய்கிறார்கள். இரண்டாவதாக, இந்தியாவில் கொல்கத்தா மாநிலத்தில்தான் இந்த